பல பேர் அன்பர்கள் என்கிட்ட வந்து சொல்றது உண்டு, சாமி நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சுன்னா திடீர்னு என்னுடைய வியாபாரம் பொங்கி பெருகுது, என்னுடைய உறவுகள் சுமூகமாயிருச்சு, என்னுடைய வேலை உயர்ந்து விட்டது, எனக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு, இது என்ன மிராக்கிள் சாமி, இது எப்படி இந்த மாதிரி நடந்தது? ஆழ்ந்து பல பேர் என்கிட்ட வந்து சொல்றது, இது உங்களுடைய அருள் தான் சாமி அப்படின்னு. நான் சொல்றது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது என்னுடைய அருள் அல்ல, நான் உங்களுக்கு கொடுத்த அருள் அல்ல, நீங்களே உங்களுக்கு கொடுத்து கொண்ட அருள். உண்மை என்னன்னா, உங்களுடைய உணர்வு மாற்றமடையும் பொழுது, உங்களுடைய உணர்வு உயர்வு அடையும் பொழுது, உங்களுக்குள் இருக்கும் சக்தி சமச்சீரடையும் பொழுது, உங்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உங்களுக்கு தெரியாமலேயே மங்களகரமாக மாற்றியமைக்கிறீர்கள். உங்களுடைய வியாபாரம் வளர்கின்றது, உங்களுடைய உடலினுடைய சக்தி அதிகரிக்கின்றது, மன அழுத்தம் இல்லாமல் மன உளைச்சல் இல்லாமல் ஆனந்தமாக இயங்குகின்ற திறன் அதிகரிக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி உறவுகளை, சரியான உறவுகளை ஈர்க்கின்ற மன அமைப்பு அதிகரிக்கின்றது. காரணம் என்னன்னா, ஒரு கட்டிடத்தை கட்டணும்னா ப்ளூ பிரிண்டை வச்சுட்டு தான் அந்த கட்டிடத்தை கட்ட முடியும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையை அமைக்கிறதுக்கும் அந்த வாழ்க்கையோட ப்ளூ பிரிண்டை உங்களுடைய உணர்வுக்குள்ள வச்சிருக்கீங்க, அதை வச்சுதான் உங்க வாழ்க்கையை அமைக்கிறீங்க. இந்த ப்ளூ பிரிண்ட் மாறினா உங்க வாழ்க்கையையும் மாத்திரலாம். தியானத்தின் பொழுது அந்த ப்ளூ பிரிண்டை மாத்துறீங்க. ப்ளூ பிரிண்ட் மாறும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க அட்ராக்ட் பண்ண வேண்டிய நபர்கள், அட்ராக்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இது எல்லாமே ஒரு புது மாற்றத்திற்குள் நடக்கின்றது, புது தன்மைக்குள்ளே நிகழ்கின்றது. அதனால்தான் பிரபஞ்சத்தின் விதியின் சாரத்தை உணர எம்பெருமான் நம்மை தூய்மையான இடத்தில் தரை மீது தர்பை, மாந்தோல், துணி இவற்றை ஒன்றன் மேல் ஒன்றாய் விரித்து உயரமாக இல்லாமலும் தாழ்வாக இல்லாமலும் இருக்கையை அமைத்துக் கொண்டு மனம் புலன்களின் செயல்பாடுகளை வசத்தில் வைத்துக் கொண்டு மனதை ஒருமுனைப்படுத்தி உள்ள தூய்மைக்காக யோகத்தை பயிலுங்கள் அப்படின்னு சொல்றார். அதாவது சரியான ஒரு சக்தி சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். பல பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு.